ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் லக்கி சில்கின் சார்பாக happy Christmas and happy new year. எல்லோரும் நல்லா சூப்பராக இன்றைக்கி என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்க. கிறிஸ்மஸ் எல்லாம் சர்ச்சுக்கெலாம் போயிட்டு ரொம்பவே ஒரு சூப்பராக ஜாலியாக இருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்லா என்ஜாய் பண்ணி நல்ல ஒரு ஜாலியாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம ஷாப் நேம் உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். ஆஹ் நம்ம Lucky Silk கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. சரி ஓகே, இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான ஒரு ஆஃபர் சாரி தான் பார்க்க போகிறோம். அது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ், அதனாலவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் sarees நிறைய கொண்டு வந்திருக்கேன். சிங்கிள் சிங்கிள் பீஸில் நிறைய கொண்டு வந்திருக்கேன். அதுதான் உங்களுக்கு இப்போ நான் போட போகிறேன். ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் கொண்டு வந்திருக்கேன். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். உங்களுக்கு ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். நீங்கள் ரெண்டு சாரி எடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஷிப்பிங் முதல் கூட நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். த்ரீ நைன்ட்டி ஃபைவ் ஒரு ஐட்டம் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் ஒரு ஐட்டம் இருக்குது. ரெண்டு ஐட்டம் இருக்குது. ரெண்டுமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். ஆனால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு six hundred, seven hundred, five hundred, nine hundred, thousand rupees வரையும் இருக்கிற sarees எல்லாமே உங்களுக்கு ஆல் வெரைட்டிஸ் மிக்ஸில் போட்டிருக்கேன். எது வேணுமோ டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீட்டில் போய் ஒவ்வொரு சாரி இப்போ டக்குன்னு நம்ம பார்த்தலாம். இப்போ அடுத்து ஃபஸ்ட்டு சாரீ பாருங்கள். ஒரு டிஷ்யூ சாரீ தான் நீங்கள் நம்ம பார்க்குறது. ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். ஆனால் இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. இன்றைக்கி என்ன டே, ஸ்பெஷல் டே, அதனால தான் இந்த ரேட் போட்டு தரேன். ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் ஒரு சூப்பரான உங்களுக்கு ஒரு டிஷ்யூ பல்லுவோட ஒரு டிஷ்யூ ப்ளவுஸோட உங்களுக்கு வருது. ரொம்பவே நல்லாயிருக்கும் sarees, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஃபேஸ்டல் க்ரீனுக்கு ஒரு டார்க் க்ரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டசல்ஸ் அவைலபிள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு காப்பர் ஜரியில் ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அழகான ஒரு சாரீ. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷனில் ஒரு ப்ளூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு வயலட் கலரில், அதாவது பர்பிள் கலர் காம்பினேஷனில் முந்தானி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. ரேட் வைஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். அது கிறிஸ்மஸ் ஆஃபராக தான் இந்த ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். அடுத்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரேட்டு கிடைக்காது, அது ஓப்பனாக சொல்லிடுறேன். என்கிட்ட உள்ள சிங்கிள் பீஸ் இருக்கிறது மட்டும் தான் உங்களுக்கு நான் இப்போ போட்டுட்ருக்கேன். அதுவும் இந்த ரேட்டுக்கு நான் விற்க முடியாது. கிறிஸ்மஸ் டேனால உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபராக கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இங்கே பாருங்க, முந்தானி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு டிஷ்யூ டைப்பில் நல்லாவே ஒரு கிராண்ட் சாரினே சொல்லலாம். இன்னொன்று என்னென்னா, இது வந்து நம்ம வீட்டிலே நல்லா ஒரு சர்ஃபோஸ் பண்ணக்கூடிய ஒரு சாரீஸ்னே சொல்லலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். டசல்ஸோடு இருக்குது எல்லாமே. ரொம்ப ஒரு க்யூட்டான ஒரு கலரு. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட்டான கலரு, கோல்டன் கலரு. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயும் நீங்கள் இப்போ வாங்கவும் முடியாது. அதுவும் நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு அழகாக தா தாராளமாக நீங்கள் வேர் பண்ணிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி சூப்பரான ஒரு குவாலிட்டி. டிஷ்யூ சைடு நான் சொல்ல வேண்டியதில்லை, ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, ஒரு அழகான ஒரு ஆஷ் கலர் தான் இதில் நம்ம பார்க்க போகிறது. அடுத்தது ரொம்பவே அழகாக இருக்கும். பார்டர் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே ஒரு ஃபேன்சி கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ரிச்சாக இருக்குது டிசைனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட வந்துடும். அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு கலர், க்ரீன் வித் ஒரு டார்க் க்ரீன் கலர் காம்பினேஷனில் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே லீவ் டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே க்யூட்டாக கொடுத்துருக்காங்க டிசைன்ஸ் எல்லாமே. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு டிசைன்ஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது சாரி. இப்போ அடுத்த கலர்ஸ் நம்ம பார்க்கலாம்.
அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். சாரி ஃபுல்லாமே ஒரு லீஃப் டிசைன்ஸ் கொடுத்து ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. அங்கங்கே ஃப்ளவர் டிசைன் கொடுத்து ஃபுல்லாமே ஒரு ஜக்கார்டு டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. சாரி வேர் பண்ணுறதுக்கு போது இந்த டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அழகாக உங்களுக்கு ஒரு ரிச்சான ஒரு லுக் கொடுக்கும் கண்டிப்பாக. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இருக்குது. எல்லாமே சிங்கிள் பீஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஒரு க்யூட்டான ஒரு சாரீ. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆல் செல்ஃப் ஜக்கார்ட் சாரீ மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ஒரு பெப்சி ப்ளூவில் ஒரு அழகான ஒரு க்யூட்டான கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது பியூர் சாஃப்ட் சில்க். இது இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பார்டர்லெஸ் சாஃப்ட் சில்கில் இது ரொம்பவே நல்லா இருக்கும் சாரீ. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கும் இதே ரேட்டு தான் வரும். இப்போ ஹோல்சேலுக்கு அதாவது ரீட்டைல் எடுக்கிறதுக்கு இதே ரேட்டு தான் வரும். ஏன்னா கிறிஸ்மஸ்க்காக இப்போ வந்து ஸ்பெஷல் ரேட்டாக உங்களுக்கு நான் போட்டுருக்கேன் போட்டு கொடுத்துருக்கேன். அதனால் வந்து நீங்கள் சேல்ஸுக்கு தனியாக கம்மியாக வரும்னு நினைக்காதீங்க இன்றைக்கி மட்டும். ஆனால் எல்லாமே ஸ்பெஷல் ஆஃபர், பயங்கரமான ஒரு ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. Just three ninety five with zari பல்லுவோட கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது பாருங்க டிசைனர் சாரீ தான் அடுத்து நம்ம பார்க்க போகிறது. த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான். இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் தான் வரும். நல்லாவே ஒரு அழகான ஒரு ஜரி லைன்ஸ் போட்டு பல்லு பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசல்ஸோட கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே ஜரி லைன்ஸ் வரும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸோட வந்துடும். அதாவது ஒர்க் ப்ளவுஸோட வந்துடும். ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு சாரினே சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பி சாரி எப்படிம்பாங்க, கொஞ்சம் ஃபாரின் சாரி இருக்குது பார்த்தீங்களா, சேம் அந்த பேட்டர்னில் அப்படியே லுக் வைஸ் அப்படியே இருக்கும். சேம் இது இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. இது உங்களுக்கு அதே சேம் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் உங்களுக்கு நான் போட்டு தரேன். உங்க பாருங்க அழகான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் ஒன்று இருக்குது. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர்னாலும் இது மயில் கழுத்து கலர்னால காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்தது பாருங்க பிங்க் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்பவே சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்காங்க. ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். மேலே பாவாடை இருக்குமா வாங்கிட்டு வந்து பாருங்க. ரெட் வித் ஒரு அழகான ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் நல்ல ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் உங்களுக்காகவே நான் கண்டிப்பாக நான் போட்டு தரேன். அடுத்தது பாருங்க ஆரஞ்சு கலர். ஆரஞ்சு கலருக்கு ஒரு அழகான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே சூப்பரான ஒரு collection. Okay three ninety five எல்லாமே இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடுத்தது பார்க்கக்கூடிய sarees என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் sarees இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரீ இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ பாருங்கள் அந்த ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் சொன்ன பார்த்தீங்களா, அதில் உள்ள சிங்கிள் பீஸ் இப்போ நம்ம ஒன்றா நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவி ரேஞ்ச் விற்றது. அதாவது ஹெவி ரேஞ்சுனா உங்களுக்கு வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் எயிட் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்ச் விற்றது எல்லாமே இப்போ உங்களுக்காக இப்போ ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். நான் சொல்லிக்கிறேன், மெயினாக வந்து கிறிஸ்மஸ்க்காக மட்டும்தான் இந்த ஆஃபர் நான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இன்றைக்கி கிறிஸ்மஸ் அதுக்காகவே போட்டிருக்கேன். யாருக்கு வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாக டக்குன்னு புக் பண்ணுறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு திருப்பி வருமா வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூராக சொல்கிறேன். ஏன்னா என்கிட்ட உள்ள பீஸ் எல்லாத்தையுமே உங்களுக்காக இப்போ வெறும் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு போட்டுட்டேன். இங்கே பாருங்கள் ஒவ்வொரு டிசைன்ஸும் பாருங்கள். எல்லாமே என்கிட்ட வந்து சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அதையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இதை ஒருத்தர் புக் பண்ணிட்டாங்கன்னா திருப்பி இந்த பீஸ் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூராக கிடைக்காது. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் போட்டுருக்கிறது எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. எல்லாமே சீரியல் ஆக்டர்ஸ் கட்டுற ஒரு சூப்பரான ஒரு டிசைனர் சாரீ தான் இப்போ நம்ம ஃபுல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது சாரீ ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். இது எல்லாமே சேம் அதே ரேட்டாக உங்களுக்காக அதே ரேட்டு தான் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் போட்டு தரேன்.
இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்காது, ஷுவராக நான் சொல்லிடுறேன். அடுத்தது பாருங்கள், இது ஒரு கலர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். செம அழகான ஒரு கலரு, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. அடுத்த கலர் பாருங்கம்மா, அதுலேயே பாருங்கள் நல்ல ஒரு அழகான ஒரு பார்டர், பெரிய பார்டர் கொடுத்து ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே தேன் கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரில் முந்தானி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக மீனா பார்டரோட மீனா புட்டோட கொடுத்துருக்காங்க. அதுக்காகவே இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா செம அழகாக இருக்கும் லுக் வைஸ். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. Super super collections. அடுத்த கலர் பாருங்கள், sandal colour. Just four ninety five உங்களுக்கு கிடைக்குமான்னு நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் thousand hundred thousand two hundred அந்த ரேஞ்ச் வித் sarees எல்லாமே இப்போ ஒவ்வொரு பீஸ் இருக்கிற ஒரே ரீசனுக்காக, அதுவும் பார்த்தாம கிறிஸ்மஸுக்காகன்னு சொல்லிக்கலாம். அதுக்காக அந்த ரேஞ்ச் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ரொம்ப ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது sarees எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷனில் ரொம்ப டீ டீசெண்டான லுக்கில் ஒரு சாஃப்ட் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சாரீ. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க டக்கு டக்குன்னு. எல்லாமே உங்களுக்கு சேம் அதே ரேட் தான், ஃபோர் நைன்டி ஃபைவ் அப்புறம் த்ரீ நைன்டி ஃபைவ் ரெண்டு சாரீ மட்டும் தான் உங்களுக்கு இப்போ ஆஃபரில் போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, பிளாக் யாருக்காவது வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்லாம் எப்படி இருக்கு பாருங்க, செம ரிச்சாக இருக்கும். இது சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு நான் பொறுத்தவரை ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் வரும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிராண்ட் சாரியில் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் வச்சு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, அதிலே பாருங்க க்ரீன் கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு, ஒரு சூப்பரான ஒரு க்ரீன் கலர். இங்கே பாருங்க, அவ்வளோதான். இதோட பீஸ் எல்லாமே அவைலபிள் முடிஞ்சது. ஏற்கனவே இதை நான் உங்களுக்கு சிக்ஸ் நைன்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் வித்தது தான். இப்போ கலர்ஸ் இல்லாத காரணம் மட்டும்தான் உங்களுக்காக அந்த ரேட் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன் ஆஃபரில். அது கிறிஸ்மஸ், இந்த மாதிரி தீபாவளி, கிறிஸ்மஸ், பொங்கல், ரம்ஜான் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் கண்டிப்பாக நான் கொடுப்பேன். அது வந்து நமக்கு லாபம் இல்லாட்டியும் பரவாயில்ல, காஸ்ட் கிடைச்சாலும் பரவாயில்ல, காஸ்ட்டோட கம்மியாக கிடைச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லி அந்த டைம் மட்டும் ஒரு விளம்பரத்துக்காக நாங்கள் இன்றைக்கி ஆஃபர் ரொம்பவே போட்டிருக்கோம். சூப்பரான ஒரு டொக்குமோ டிசைனில் ஒரு ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்க்கு வாய்ப்பே இல்லை. அதுவும் நீங்கள் ரெண்டு சாரி எடுக்கும் பட்சத்தில் ஷிப்பிங் வந்து அதுவும் சரி இதுவும் சரி உங்களுக்கு ஃப்ரீ பண்ணியே நான் கையில் கொடுத்துட்றேன். இப்போ அடுத்தது பாருங்க, சூப்பரான ஒரு அழகான ஒரு ஆர்கன்ஸாக தான் பார்க்க போகிறோம். இது ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் இது உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். இப்போ ரொம்பவே ஒரு அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனே சொல்ல ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. வேணும்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்னே சொல்ல ரொம்ப அழகாக இருக்கும் sarees எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அந்த ஆர்கன்ஸாலேயே ரொம்பவே அழகாக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்தா ஒரு க்ரீனுக்கு லைன்ஸ் போட்டு ரொம்ப சூப்பரான ஒரு டைமண்ட் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு அழகான கலெக்ஷனு. பல்லு டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்டாக இருக்கும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே அழகாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு ஃபேஷியல் கிரீன் கலர் தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்ல ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பார்டர் கொடுத்து ரொம்பவே அழகான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ். இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு ரெட் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, டிஃப்ரெண்டான ஒரு ரெட் கலரில் கொடுத்துருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து லைன்ஸ் போட்ட மாதிரி நான் சொல்லிட்டேன். இதெல்லாம் ஆக்டர்ஸ் சீரியல்ஸில் கட்டக்கூடிய sarees. இதெல்லாம் seven hundred seven fifty with sarees எல்லாமே இப்போ உங்களுக்காக கிறிஸ்மஸ் ஆஃபராக just seven sorry four ninety five தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வாய்ப்பை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருப்பி கிடைக்காது. ஏன்னா இன்றைக்கி போட்ட உடனே இன்றைக்கி ஃபுல்லாமே சோல்ட் அவுட் ஆயிரும். அதுக்காக நான் சொல்கிறேன் மெயினாக. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்க்கு வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு. பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க கலர் காம்பினேஷன். இது செம அழகாக இருக்கும் சாரி. ஃபுல்லாக லைன்ஸ் போட்டு ரொம்ப ஜரி பார்டர் போட்டு ரொம்ப க்யூட்டாக இருக்குது டிசைனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்கள், ரொம்ப நீட்டான ஒரு டிசைன்ஸு, ஃபுல்லாமே பிங்க் கலரில் நல்ல ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, லைன்ஸ் போட்ட மாதிரி. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள், பிளாக் எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட்டான ஒரு கலர். ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பிளாக் கலரு. இப்போ அதுவும் ஆர்கன்ஸால சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, ரொம்பவே அழகாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. பல்லுலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ அந்த ஸ்ட்ரைப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த ஸ்ட்ரைப்ஸ் கண்டிப்பாக வந்துடும். அதுக்காகவே சொல்கிறேன். ஆனால் இன்றைக்கி போடுறது எல்லாமே நான் திருப்பி சொல்லிட்டேன், wholesale ரீட்டைல் சேம் அதே ரேட்டு தான். இன்றைக்கி ஒரு நாள் ஆஃபர் இந்த விட்டுருங்க, ரொம்பவே ஆஃபர் கொடுத்துருக்கேன், அதனால தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஒவ்வொரு சாரியும் சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பல்லு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாமே ஜரி ஒர்க்கில் சில்க் காட்டனு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் தான் கொடுத்துருக்கேன். அதுக்காக என்னால் வந்து இன்றைக்கி வந்து ஹோல்சேல் இதெல்லாம் பிரிக்க முடியாது. இங்கே பாருங்கள், அடுத்து ஃபேஸ் இந்த க்ரீன் கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பேஸ்டல் க்ரீன், சூப்பரான ஒரு க்ரீன் கலரில் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். சின்ன சின்ன ஒரு ஸ்வரோவ்ஸ்கி ஸ்டோன், அதாவது வைரமுக்குத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த ஸ்டோன் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீசென்ட் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. அதுலேயே பாருங்கள் ஒரு அழகான ஒரு எல்லோ கலர் காம்பினேஷனில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷனில் இது எல்லாமே ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் வரும். ஃபஸ்ட்டு காமிச்சது எல்லாமே உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் வரும். இல்லை எது வேணுமோ தாராளமாக டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெகா ஆஃபர்னே சொல்லலாம். இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி கிடைக்கிறது கஷ்டம். இங்கே பாருங்கள், அடுத்தது பாருங்கள் ஒரு அழகான ஒரு கோரா சில்கில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷனில் நல்ல ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனில் ஃபுல்லாமே டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ். உங்களுக்கு ஷிப்பிங் முதற்கொண்டு உங்களுக்கு வந்து ரெண்டு சேர் எடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு க்ரீன் கலருக்கு நல்ல ஒரு பிங்க் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். ப்ளவுஸும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரி தான் வரும். இங்கே ஒரு பாருங்க ப்ளவுஸு நல்ல ஒரு கிராண்டாக இருக்கும். நீங்கள் ஃப்ராக் தைக்கிற மாதிரி இருந்தாலும் தைச்சிக்கலாம், இல்லை சாரீ வேர் பண்ணுறதா வேர் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அந்த கோரா மஸ்லின் குவாலிட்டி இது க்யூட்டான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ அடுத்தது பாருங்கள் ஒரு ப்ளூ கலரு. ப்ளூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க நல்ல ஒரு பெரிய பார்டர் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க கலர் காம்பினேஷன் இது. இங்க பாருங்க ஃபேன்சியாக இருக்கும் டிசைன். இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அப்படியே அங்கே உட்காந்துருங்க, ரெண்டு நிமிஷத்தில் வந்துருவாங்க. இந்த அங்கே இருக்கு பாருங்க, இது சூப்பராக இருக்கும். பிங்க் கலரு ஹெல்ப் எடுக்காம அந்த பக்கம் இது சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே எல்லாமே ஃபேன்சி கலர் ஃபேன்சி டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாமே போட்டிருக்கேன். அதுலேயே பாருங்கள் ராமர் க்ரீனில் பாருங்கள் ஒரு நல்ல ஒரு பெரிய பார்டரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷனில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபேன்சியாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. எல்லாமே சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்காக நான் போட்டிருக்கேன். ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் தான் வரும். யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். நல்ல ஒரு க்ரீன் கலரு, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி சேம் இதே வந்துடும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சேம் ஃப்ளாட் ரேட்டு தான்.
அடுத்தது பாருங்கள், சில்கில் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பார்டர் டைப் வந்து ரொம்பவே ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு வந்து பார்த்தீங்கன்னா பெப்சி ப்ளூ கலரில் பல்லு வந்துடும். பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க.
இது இது ஈசம்மாவுக்கு
அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். நல்ல ஒரு அழகான ஒரு தேன் கலரு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு அழகான ஒரு ப்ளவுஸ் வந்து ஜக்கார்ட் ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இது மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். நல்ல ஒரு லைட் க்ரீன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க.
வெண்ணி அதுமா.
இந்தா எப்படி இருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன் இது. ரிச்சாகவும் இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. நல்ல ஒரு லைட் கலருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். இது க்ரீன் கலருக்கு பாருங்கள். இதில் நான் காமிக்கிற sarees எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ரொம்ப நீட்டாக இருக்குது டிசைனு. இந்த இது வந்து பெப்சி ப்ளூ கலரு. உங்களுக்கு பல்லு பார்டர் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு க்ரீன் கலர் காம்பினேஷனில். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். இது பாருங்கள், லாஸ்ட் ஃபைனல் கலரு ஒரு ப்ளூ கலரு. ப்ளூ கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அடுத்தது வந்து இனி ஒரே ஒரு ஐட்டம் ரெண்டு ஐட்டம் இருக்குது. அதையும் உங்களுக்கு இப்போ நான் காமிச்சிடுறேன். பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாண்டல் கலர் பாடி ஃபுல்லாமே டிஜிட்டலில் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி இதே மாதிரியே ப்ளவுஸ் வந்துடும். ரொம்பவே அழகாக இருக்கும் sarees எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது சேம் அதே ரேட் தான். உங்களுக்காக ஒன் டேனாலும் இந்த ஆஃபர் போட்டு தரேன். ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். அடுத்தது பாருங்க, இது ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. இது சேம் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இப்போ நான் காமிச்சிடுறேன். இது ஒரு பீஸ் ஒன்று இருக்குது. இதுவும் சேம் அதே ரேட்டு தான் வரும். ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எல்லா கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக போட்டுட்டு just three ninety five and four ninety five உங்களுக்கு போட்டிருக்கு. இதில் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்லாம் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை வெயிட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.